ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பதினோராவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏ is equal to ஒன்று tan x minus tan x ஒன்று எனில் A transpose A inverse is equal to cos ரெண்டு எக்ஸ் மைனஸ் சைன் ரெண்டு எக்ஸ் சைன் ரெண்டு எக்ஸ் காஸ் டூ எக்ஸ் என காட்டுகன்னு கேட்டுக்கிறாங்க. இது வச்சுக்கின்னா நம்ம இது பெருக்கினிங்கன்னா இந்த ஆன்சர் வரணும்னு அவங்க காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஏ குத்துக்கிறது எடுத்து எழுதலாம். ஏ is equal to ஒன்று tan x minus tan x ஒன்று. அதுக்கப்புறம் ஏ டிரான்ஸ்ஃபர்ஸ் இதில் இருக்க
அப்போது ஏ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நிறைய நிரலாகவும் நிரலை நிறையாகவும் மாற்றணும். அப்போ மாற்றினீங்கன்னா ஒன்று மைனஸ் டேன் எக்ஸ்ன்னு வரும். இங்கே வந்து டேன் எக்ஸு ஒன்றுன்னு வரும்.
ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா டிட்டர்மெண்ட் ஏவும் அட்ஜாயிண்ட் ஏ நீங்கள் கண்டுபிடிக்கணும். Determinant A is equal to இது பேர் இருக்குங்க ஓர் ஒன்று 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 கழித்தல் மைனஸ் டேன் டேன்னா டேன் ஸ்கொயர் எக்ஸ், இங்கே மைனஸ் அதனால எப்போது கூட்டலுன்னு வந்துடும். மைனஸ் மைனஸ் கூட்டல், அப்போ டேன் ஸ்கொயர் எக்ஸுன்னு வரும். அப்போ ஒன்று கூட்டல் டேன் ஸ்கொயர் எக்ஸுன்னா உங்களுக்கு சீக்கன் ஸ்கொயர் எக்ஸுன்னு வரும். அப்போ டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ வந்து சீக்கன் ஸ்கொயர் எக்ஸு. அதுக்கப்புறம் adjoint A is equal to ஏனா அதே மாதிரி தான் அட்ஜாயிண்ட் ஏனா இது மாற்றினும் இதோட குறிகள் மாற்றினும். மாற்றிங்கன்னா ஒன்று minus tan x tan x இங்கே ஒன்றுன்னு வரும். அப்போது ஏ இன்வர்ஸ்னால் A inverse is equal to one by determinant A adjoint A. அப்போது ஒன்று பை டிட்டர்மெண்ட் ஏ என்னது secant square x, adjoint A என்னது ஒன்று minus tan x tan x ஒன்று. அப்போது இது ஒன்று பை சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ்னால் காஸ் ஸ்கொயர் எக்ஸுன்னு நம்ம எழுதலாம். இதுக்கு ஒன்று minus tan x tan x ஒன்றுன்னு வரும். அடுத்தது இது காஸ் ஸ்கொயர் எக்ஸை நம்ம உள்ளே பெருக்கிடலாமா? அப்போ உள்ளே பெருக்கினீங்கன்னா ஒன்றால் பெருக்கினா காசு ஸ்கொயர் எக்ஸே தான் வரும். அதுக்கப்புறம் இதால் பெருக்குனிங்கன்னா மைனஸ், இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இங்கே மைனஸ் தான் வரும். மைனஸ் இது காஸ் ஸ்கொயர் எக்ஸு இந்த டேன் எக்ஸுன்னு வரும். அடுத்தது இதுவும் அதே மாதிரி தான் cos square x tan x கூட்டலில் இருக்கனால இது கூட்டலில் வரும். மறுபடியும் இது காஸ் ஸ்கொயர் எக்ஸுன்னு வரும்.
இது வந்து நம்ம ஏ இன்வர்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஏ டிரான்ஸ்போர்ட் ஏ இன்வர்ஸ் தானே கண்டுபிடிங்க. அப்போது ஏ டிரான்ஸ்போர்ஸும் ஏ இன்வர்ஸும் நம்ம போட்டு பெருக்கிடணும். A transpose A inverse is equal to, அப்போது ஏ டிரான்ஸ்போர்ட் சொன்னது ஒன்று மைனஸ் tan X கூட்டல் tan X இங்கே ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் ஏ இன்வர்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? Cos square x minus cos square x tan x, இங்கே cos square x tan x, இங்கே cos square x. இதானே கண்டுபிடிச்சோம். அப்போது இது நிறைய நிரலாகவும் அந்த மாதிரி பெருக்கணும். அப்போ பெருக்குனிங்கன்னா ஒரு cos square x cos square x minus tan x cos square x, இங்கே ஒரு tan X இருக்குது. அப்போ இந்த மைனஸ் அப்படியே தான் வரும். அப்போ ரெண்டு tan இருக்குன்னா tan square எக்ஸுன்னு வரும். அப்போது cos square x tan square எக்ஸுன்னு வரும். அடுத்தது இதை வச்சுக்கின்னு இதால் பெருக்கணும். ஒன்று பார்த்திங்கன்னா இதால் பெருக்குனிங்கன்னா minus cos square x tan x minus tan x cos square எக்ஸுனா minus cos square x tan x. அதுக்கப்புறம் இந்த நிறை வச்சுங்கன்னா இந்த நிரலால் பெருக்கணும். அப்போ tan x cos square எக்ஸுனா அப்போது cos square x tan x. அதுக்கப்புறம் ஒரு cos square x tan எக்ஸுனா அதே தான் வரும். அப்போ கூட்டல் cos square x tan x. அதுக்கப்புறம் பாருங்கள், tan எக்ஸும் மைனஸ் காஸ்னால் இது ரெண்டு tan இருக்கிறதுனால tan square எக்ஸுன்னு வரும். இந்த கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் வரும். கழித்தல் cos square x tan square x. அதுக்கப்புறம் ஓர் காஸ் ஸ்கொயர்னால் கூட்டல் காஸ் ஸ்கொயர் எக்ஸு. இன்னும் விரிவாக்கமாக எழுதிங்கன்னா பாருங்கள், இந்த காஸ் ஸ்கொயர் எக்ஸ் அப்படியே தான் இருக்கும், கழித்தல் அப்படியே இருக்கும். Cos square x tan square எக்ஸை எப்படி எழுதலாம்? Sine square x by cos square x. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸு. இது tan X எப்படி எழுதலாம்? சைன் எக்ஸ் பை காஸ் எக்ஸுன்னு வரும். அதுக்கப்புறம் மைனஸ் காஸ் ஸ்கொயர் எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். tan X மறுபடியும் எப்படி எழுதலாம்? Sine x by cos x. அடுத்தது இதுவும் பாருங்கள், cos square x tan x எப்படி எழுதலாம்? Sine x by cos x கூட்டல் cos square x tan x மறுபடியும் sine x by cos x. அதுக்கப்புறம் minus cos square x tan square x இருக்கிறதுனால sine square x by cos square x கூட்டல் காஸ் ஸ்கொயர் எக்ஸு.
அப்போது இது பாருங்கள், இந்த காஸ் ஸ்கொயர் எக்ஸுக்கும் இந்த காஸ் ஸ்கொயர் எக்ஸும் கேன்சல் ஆகிடும். இந்த காஸ் எக்ஸும் இந்த ஸ்கொயர் இருக்கிறதுனால ஒன்று கேன்சல் ஆகிடும், காஸ் எக்ஸு மீறும். அதே மாதிரி இதில் காஸ் எக்ஸும் இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். மறுபடியும் பாருங்கள், இதில் காஸ் எக்ஸும் இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், இதில் காஸ் எக்ஸும் இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், இதில் காஸ் ஸ்கொயர் எக்ஸு இந்த காஸ் ஸ்கொயர் எக்ஸு கேன்சல் ஆகிடும். அப்போ மீதமாக இருக்கிறது எடுத்து எழுதுங்க, cos square x minus sine square x, அடுத்ததில் minus cos x sine x minus cos x sine x, அடுத்ததில் காஸ் எக்ஸு சைன் எக்ஸு கூட்டல் காஸ் எக்ஸு சைன் எக்ஸ், அதுக்கப்புறம் மைனஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸு கூட்டல் காஸ் ஸ்கொயர் எக்ஸு. இது பாருங்கள், இன்னும் ஸ்லிம் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா எப்படி வரும்னா, இது காஸ் ஸ்கொயர் எக்ஸ் அப்படியே இருக்கும், cos square x minus sine square x. அடுத்தது பாருங்கள், இது minus cos x sine x, இதுவும் minus cos x sine x, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால மைனஸ் எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்று கொண்டிங்கன்னா ரெண்டு, அப்போ ரெண்டு சைன் எக்ஸ் காஸ் எக்ஸ். இது பெருக்கல்ல இருக்கிறதுனால எது வேணாலும் நம்ம எழுதலாம், காஸ் எக்ஸும் எழுதலாம் ஃபர்ஸ்ட்டில், இல்லைன்னா சைன் எக்ஸும் எழுதலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டுமே கூட்டலில் இருக்கிறதுனால ரெண்டு சைன் எக்ஸு காஸ் எக்ஸுன்னு வரும். அடுத்தது இது ஃபஸ்ட்டு கூட்டலில் இருக்கிறது எடுத்து எழுதுங்க, cos square x minus sine square x. அப்போது இது cos square x minus sine square எக்ஸுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா காஸ் டூ எக்ஸுன்னு வரும். அதுக்கப்புறம் இது சை மைனஸ் குறி அப்படியே இருக்கும், ரெண்டு சைன் எக்ஸ் காஸ் எக்ஸ்னால் சைன் டூ எக்ஸுன்னு வரும். அதே மாதிரி இதுவும் சைன் டூ எக்ஸு, இதுக்கும் அதே மாதிரி தான். அப்போது காஸ் டூ எக்ஸ். அப்போ இது என்னது, ஏ டிரான்ஸ்போர்ட்ஸ் ஏ இன்வர்ஸ். அப்போது கொஷினில் பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க கண்டுபிடிக்கன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். Cos two x minus sine two x sine two x cos two x அதுதானே எழுதியிருக்கோம், கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான். இதுக்கு பதினோராவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதாங்களா?